என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு விசிகா சிறுத்தை குட்டிகளுக்கு ரோஷம் பொத்திக்கிட்டு வந்துடுச்சு. எப்பவுமே இவங்க திமுக ஊபிஸ்களை விட இந்த விசிகா சிறுத்தை குட்டிகள் தான் திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுப்பாங்க. பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்கிறவங்க கூட இந்த அளவு முட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா 2 பாராளுமன்ற சீட்டு 5 சட்டமன்ற சீட்டுக்கு நம்முடைய விசிகா சிறுத்தை குட்டிகள் கொடுப்பாங்க பாருங்க முட்டு, மரண முட்டா இருக்கும். அப்படிப்பட்ட முரட்டு முட்டு சிறுத்தை குட்டிகளுக்கு நடுவுல என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்ப ரீசெண்டா புதுக்கோட்டையில ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில திமுகவுக்கு எதிராக கூச்சல்லாம் போட்டிருக்காங்க. புதுக்கோட்டையில அம்பேத்கர் சிலை திறப்பு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில விசிகாவுடைய பாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்? அடங்கமறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரு எழு, இத மாதிரி நகைச்சுவையான பாடல்களாக தான் இருக்கும். அந்த மாதிரி பாட்டு போட்டுட்டு இருக்கும் பொழுது நடுவுல எவனோ ஒருத்தன் ஓடி வருகிறான் உதய சூரியன் அப்படின்ற மாதிரி திமுகவின் புகழ் பாடக்கூடிய பாட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கூடவே உதயநிதி அவர்களுடைய புகழ் பாடக்கூடிய பாட்டையும் போட்டிருக்காங்க. இந்த பாட்டெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தான் நம்முடைய விசிகா சிறுத்தை குட்டிகளுக்கு கோபம் பொத்திக்கிட்டு வந்துருச்சு. இந்த பாட்டு ஸ்பீக்கர்ல போட்ட உடனேயே அங்கிருந்த சிறுத்தை குட்டிகள், டேய் டேய் பாட்டை நிப்பாட்றா, கச்சேரியை நிப்பாட்றா, யாரா இந்த பாட்டை போட்டது, யாரா திமுக புகழ் பாடக்கூடிய பாட்டை போட்டது, யாரா உதயநிதி புகழ் பாடக்கூடிய பாட்டை போட்டது, இந்த நிகழ்ச்சி விசிகாவுடைய நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில விசிகா பத்தின பாட்டு தான் போடணும், அம்பேத்கர் குறித்தான பாட்டு தான் போடணுமே தவிர திமுகவை குறித்தான பாடோ இல்லைன்னா உதயநிதியை புகழக்கூடிய பாட்டோ போடக்கூடாது அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்தி கதறி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
அம்பேத்கர் சிலைன்னா அம்பேத்கர் சிலையை பத்தி போடு. அம்பேத்கர் சிலைன்னா அம்பேத்கர் சிலையை பத்தி போடு.
ஆனா பாவிகளா, சாதாரண ஒரு பாட்டுக்கு இப்படி அடிச்சுப்பீங்க, அதுவும் நடு ரோட்ல இப்படி அடிச்சுப்பீங்க. இத்தனைக்கும் நீங்க கூட்டணியில வேற இருக்கிறீங்க. கூட்டணியில இருந்துகிட்டு இது மாதிரி நடு ரோட்ல சண்டை போறதெல்லாம் நல்லாவா இருக்கு? தமிழகத்துல பல இடங்கள்ல விசிகாவுடைய கொடிக்கம்பத்தை நட முடியல. அப்படி நட்டாலும் குறிப்பிட்ட உயரத்துக்கு மட்டும்தான் அனுமதியை கொடுக்குறாங்க. உங்களுடைய சிறுத்தை குட்டிகள் போலீஸ் கிட்ட அடி வாங்க முடியாம, அந்த அடியை தாங்க முடியாம உங்க கட்சி கொடி கம்பத்தை தூக்கின்னு ஓடுனதை பார்த்து இந்த ஊர் உலகமே சிரிச்சுது, கை கொட்டி சிரிச்சுது. அதுக்கெல்லாம் பொங்காத இந்த சிறுத்தை குட்டிகள் சாதாரண இந்த பாட்டு போட்டதுக்கு எப்படி பொங்குறாங்க பாருங்களேன். அம்பேத்கருடைய சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கும் உதயநிதி குறித்தான புகழ் பாடக்கூடிய பாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு சில சிறுத்தை குட்டிகள் கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. அது மாதிரி கேள்வி கேட்ட சிறுத்தை குட்டிகளுக்கு நம்முடைய ஊபிஸ்கள் எப்படி தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காங்க? நீங்க எல்லாம் உதயநிதியை சேக்குவேரான்னு சொல்றீங்க, ஆனா எங்களுடைய உதயநிதி சேக்குவேராலாம் கிடையாது, அவருதான் வாழும் அம்பேத்கர். வாழும் அம்பேத்கர் ரா எங்களுடைய சின்னவர் உதயநிதி. எங்க சின்னவராலதான் உங்களுக்கு எல்லாம் 5 சீட்டு 2 சீட்டு எல்லாம் கிடைக்குது. அவரால மட்டும்தான் நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்க.
அவர் மட்டும் இல்லைன்னா உங்களால ஒரு சீட்டாச்சும் வின் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் விசிகாவுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. அப்புறம் இன்னும் ஒரு சில ஊபிஸ்கள் என்ன சொல்றாங்கன்னா, டேய் சிறுத்தை குட்டிகளா, இதே மாதிரி நீங்க ஓவரா சவுண்ட் விட்டுட்டே இருந்தீங்கன்னா 5 சீட்டு இல்ல உங்களுக்கு 2 சீட்டு கூட கிடைக்காது, சட்டமன்ற தேர்தலில் 2 சீட்டு கூட கிடைக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. இதுதான் சாக்குன்னு ஒரு சில திமுக ஊபிஸ்களுக்கு விசிகா மீது சில வன்மம்லாம் இருக்கும் இல்லையா, உள்ளூர சில வன்மங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வன்மத்தை மீம்ஸாலாம் போட்டு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது இத மாதிரி உங்களுக்கு சீட்டு கிடைக்காது, சீட்டு தரமாட்டோம், கூட்டணியில இருந்து நாங்க உங்களை விரட்டி அடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதை வச்சுக்கிட்டு அதுக்கு விசிகாவினர் பதில் சொல்ற மாதிரி மீம்ஸ்ல, ஓகேங்களா, மீம்ஸ்ல அண்ணா என்ன இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, எங்களை திமுக கூட்டணியில இருந்து விரட்டி அடிச்சிடாதீங்க, எங்களை யாரும் சேர்த்துக்கவே மாட்டாங்க, உங்களை விட்டா எங்களுக்கு வேற யாரு இருக்கா, எங்களுக்கு வேற போக்கிடமே கிடையாது, சின்னவர் உதயநிதி பாட்டு என்னென்ன புதுசா ஏதோ இன்பநிதி பாட்டு வந்திருக்காமே அந்த பாட்டெல்லாம் கொடுங்கண்ணே, நாங்க அந்த பாட்டெல்லாம் போடுறோம்னே அப்படின்ற மாதிரி விசிகாவினர் இந்த சிறுத்தை குட்டிகள் சொல்ற மாதிரிலாம் மீம்ஸ் போட்டுட்டு வராங்க. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு முறை விசிகா தலைவர் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருக்கு உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுத்தாங்க. அந்த நேரத்துல பொங்காத இந்த சிறுத்தை குட்டிகள் சாதாரண பாட்டு விஷயத்துல இப்படி பொங்குறாங்க பாருங்களேன். இந்த விசிகா சிறுத்தை குட்டிகள் இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தாங்கன்னா தேர்தல் காலகட்டங்கள்ல நம்முடைய ஊபிஸ்கள் விசிகா சிறுத்தை குட்டிகளை வச்சு செஞ்சிருவாங்க, உண்மையிலே வச்சு செஞ்சிருவாங்க. இந்த விவகாரத்துக்கு கீழே வந்த ஒரு கமெண்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். திமுக இளைஞரணியை சேர்ந்த ஒருத்தர் தான் இந்த ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு. இது உதய் அண்ணாவோட விழா, அவரது பாடல் தான் ஒழிக்கும். ஒழிக்குமா? சரி, ஏதோ ஒண்ணு. இந்த நாய்களை அறிவாலயம் உள்ளேயே விடக்கூடாது, அந்த ஒரு சீட்டும் கொடுக்க கூடாது அப்படின்றதுக்கு தான் இது கெடுக்க கூடாதுன்னு போட்டு வச்சிருக்குது. தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதான். நம்முடைய திராவிட அரசியல்வாதிகள் தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதான். உதயநிதி பாட்டு தான் ஒலிக்கும் அப்படின்னு போடுறதுக்கு ஒழிக்கும்னு போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் இவனுங்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு போடுறதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் கெடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல நாங்கெல்லாம் தமிழர்கள், நாங்களாம் திராவிடர்கள், தமிழை வளர்த்ததே நாங்க தான், நாங்க இல்லைன்னா தமிழே கிடையாது அப்படின்ற மாதிரி வேற பீத்திப்பாங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த நாய்களை அறிவாலயம் உள்ளேயே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. இதுதான் விசிக திமுகவுடைய கூட்டணி கட்சியா இருக்காங்க, ரொம்ப வருஷமாவே இருக்காங்க. அப்படிப்பட்ட கூட்டணி கட்சிக்கு இந்த திமுக காரங்க கொடுக்குற மரியாதையை பாத்தீங்களா? அது சரி, நம்முடைய ஆ ராசா இருக்கார் இல்லையா, அவரு திமுக ஊபிஸ்களே நாய் தான் சொல்லி கூப்பிடுவாரு. அப்படி இருக்கும்பொழுது கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்களை நாய்கள் சொல்றதுல பெருசா தப்பா எனக்கு ஒண்ணும் தெரியல. தப்புதான், பட் அவங்களுடைய பார்வையில அதெல்லாம் தப்பு கிடையாது. விசிகவினர் திமுகவுடைய கூட்டணியில பல வருஷமா இருக்காங்க. திமுகவுடைய ஆட்சியின் கீழே விசிகவினர் ஏதாச்சும் பெருசா சாதிச்சாங்களா? நீங்களே சொல்லுங்க, பெருசா ஏதாச்சும் அவங்க சாதிச்சாங்களா? அவங்களுடைய கொடி கம்பத்தை நட விடுறது இல்ல. அப்படி அனுமதிச்சாலும் அந்த உயரம், அந்த கொடியினுடைய உயரம் இருக்கு இல்லையா, அது குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்குறாங்க.
விசிகா தலைவருக்கே உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது விசிகா காரங்களை கிட்ட சேர்க்கிறதே கிடையாது. கூட்டணி கட்சி கொடிகளுக்கு நடுவே விசிகாவுடைய கொடியை வைக்கிறதே இல்லை. அப்படி மீறி வச்சாலும் ஊபிஸ்கள் விசிகா கொடியை பார்த்து கீச்சி போட்டுறாங்க, அதை அறுத்து தள்ளிடுறாங்க. பாராளுமன்ற தேர்தலில் 2 சீட்டு தராங்க, சட்டமன்ற தேர்தலில் 5 சீட்டு தராங்க. அதுக்கு மேல எக்ஸ்ட்ராவா ஒரு சீட்டு கூட கொடுக்கறது கிடையாது. இந்த லட்சணத்துலதான் விசிகாவுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கு. தமிழகத்துல அவங்களுடைய நிலைமையானது இப்படிதான் இருக்கு. இந்த லட்சணத்துல நாங்க சனாதன தர்மத்தை அறுத்து தள்ளிடுவோம், நாங்க பாஜகவை உள்ள விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி டயலாக்ல வேற பேசிட்டு இருப்பாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புதுக்கோட்டையில நடந்த ஒரு பிரஸ் மீட்ல பழைய டைலாக்கா மறுபடியும் அடிச்சு வச்சிருக்காரு. நான் ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார் இல்லையா, அதே டைலாக்கா புதுக்கோட்டையில பேசி வச்சிருக்காரு. கூடவே அதிமுகவை கொஞ்சம் தரந்தாழ்ந்தும் பேசி வச்சிருக்காரு. இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும் பொழுது நடுவுல உலகமாக உருட்டை ஒண்ணு உருட்டி வச்சிருப்பாரு. ஒரு பெரிய பொய்ய வர சொல்லி வச்சிருக்காரு.
மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார்.
நீங்க ஏதோ ஒண்ணு சொன்னீங்க, அது எனக்கு வேற ஏதோ மாதிரி கேட்டது. பிளீஸ் பிளீஸ் மறுபடியும் ஒருக்கா அதை சொல்லுங்களேன்.
எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி.
என்ன அது, திமுகவை உருவாக்குனது கலைஞர் கருணாநிதியா? என்ன சார் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? இன்னமும் இந்த திமுக காரங்களா 1970கள்லயே இருந்துட்டாங்க போல. இன்னமும் அவங்க யாருமே 2025க்கு வரவே இல்லை போல. சார், நாம டிஜிட்டல் யுகத்துல இருக்கோம் சார், டிஜிட்டல் யுகத்துல. இந்த காலகட்டத்துல நீங்க இந்த உருட்டு உருட்டுறீங்களே, அந்த காலத்துல நீங்க இன்னும் என்னென்னலாம் உருட்டி இருப்பீங்க, எப்படிலாம் மக்களை ஏமாத்திருப்பீங்க. அறிஞர் அண்ணா இறந்ததுக்கு அப்புறமா திமுகவின் அடுத்த தலைவரா கலைஞர் கருணாநிதி வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா திமுகவின் அடுத்த கட்ட தலைவர் பட்டியல்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லவே இல்லை. டாப் 3ல கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லவே இல்லை. ஆனா அவர் கையில தான் திமுகன்ற இவ்வளவு பெரிய கட்சியே வந்தது. அது எப்படி வந்தது தெரியல, சத்தியமா தெரியல. இந்த திமுகன்ற ஒரு கட்சியை உருவாக்குனது அறிஞர் அண்ணா தான், கலைஞர் கருணாநிதி கிடையாது. ஆனா பிரஸ் மீட்ல உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாரு, திமுக உருவாக்குனது கலைஞர் கருணாநிதி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதே வீடியோல இன்னொரு மேட்டரும் சொல்லியிருப்பாரு, அதை கொஞ்சம் பாருங்களேன்.
எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் உடைய கொள்கைகள், எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் உடைய கொள்கைகள்.
பெரியாரின் கொள்கைகளா? என்ன கொள்கைகள்? அப்படி என்ன பெரியாரின் கொள்கைகளை திமுக ஃபாலோ பண்ணுது? திகால இருந்து சண்டை போட்டு வெளியே வந்து ஈவே ராமசாமிய மோசமா விமர்சனம் பண்ணி மோசமா திட்டி தீர்த்து நீங்களும் வேணாம் உங்களுடைய இயக்கமும் வேணாம் சொல்லி சண்டை போட்டு வெளியே வந்து உருவான ஒரு கட்சி தான் திமுக.
அதாவது தீகான்ற ஒரு அமைப்பு எங்களுக்கு தேவையில்லை, ஈவேரா மாதிரியான ஒருத்தரை நாங்க தலைவரா ஏத்துக்கவே மாட்டோம்னு சொல்லி சண்டை போட்டு வெளியே வந்து உருவான ஒரு கட்சி தான் திமுக. இந்த திமுகன்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கு காரணமே ஈவேரா கூட வந்த சண்டை தான். இதுல ஈவேராவின் கொள்கைகளை கொண்ட கட்சி தான் திமுக அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்கள் சொல்றாரு பாருங்களேன். சார், பொய் சொல்லலாம், அதுக்கு நீ இப்படியா பச்சையாவா பொய் சொல்வீங்க? அதுவும் இந்த காலகட்டத்துல 2025க்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படியா பொய் சொல்வீங்க? இது மாதிரிலாம் நீங்க பொய் சொன்னா அது எல்லாமே உங்களுக்கு தான் சார் பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா இந்த காலகட்டத்துல யார் என்ன சொல்றா, யார் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஜஸ்ட் நம்ம சர்ச் பண்ணாலே ஓப்பன் சோர்ஸாவே எல்லாமே கிடைக்கும். அப்படி இருக்கும்பொழுது இப்போவும் நீங்க கடந்த காலங்களை பண்ண மாதிரி எல்லாம் அரசியல் பண்ணீங்கன்னா எப்படி சார்? இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சின்னவர் இருக்கார் இல்லையா, நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் வழிகாட்டி, சின்னவரை தூக்கி வளர்த்தவர் முன்னாள் திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்களை திமுக இருந்து ஓரங்கட்டுறாங்க, ஒதுக்குறாங்க. அவரை மட்டும் இல்லாம அவருடைய மகனையும் சேர்த்து ஓரங்கட்டுறாங்க. இது மாதிரியான விஷயங்களுக்கு பின்னாடி சின்னவர் தான் இருக்காரு, சின்னவருடைய டீம் தான் இருக்கு, அவர் சொல்லிதான் இதை மாதிரிலாம் இவங்களை ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா திரு பொன்முடி அவர்களை ஒதுக்குறது மட்டும் உண்மை. விழுப்புரம்னாலே பொன்முடி தான், அந்த ஏரியால அவர் தான் ராஜா. அவருடைய சொந்த ஏரியாவிலேயே அவரை ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சமீபத்துல விழுப்புரம்ல திமுகவின் செயற்குழு கூட்டமானது கூட்டியிருந்தாங்க. அந்த நேரத்துல அந்த இன்விடேஷன்ல பொன்முடி அவருடைய புகைப்படத்தை போடவே இல்லை. அவருடைய புகைப்படத்தை அவங்க போடவே இல்லை. ஆனா அந்த கூட்டத்திற்கு பன்னீர்செல்வம், அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருந்தாரு. அவருக்கு பயங்கரமான வரவேற்பு, உற்சாக வரவேற்பு எல்லாம் கொடுத்திருந்தாங்க. விழுப்புரம்ல கலைஞர் அறிவாலயம் சிலை ஒண்ணு இருக்கு. அங்க வைக்கப்பட்டிருந்த பேனர்ல கூட பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி அவருடைய புகைப்படம் இல்ல. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல ஒரு 8 மண்டல பொறுப்பாளர்களை திமுக நியமிச்சிருக்கு. அதுல கூட பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்களை ஒதுக்கியிருக்காங்க, ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சிருக்காங்க. 8 பேர் கொண்ட பட்டியலை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த பட்டியல்ல கூட பாத்தீங்கன்னா பொன்முடி அவருடைய பெயர் இல்ல. பொன்முடி அவர்களை திட்டமிட்டே கட்சியிலிருந்து ஒதுக்கியிருக்காங்க. பொன்முடி அவருடைய சொந்த இடத்துல இருந்தே, அவரு ராஜாவா இருந்த அந்த விழுப்புரம் இடத்துல இருந்தே அவரை ஓரம் கட்டுறதுனால எதிர்காலம் அவருக்கு எப்படி இருக்க போகுது, அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான கேள்விகளை எல்லாரும் கேட்டுட்டு வராங்க. திரு பொன்முடி அவர்களுடைய அரசியல் பாதையை கொஞ்சம் நீங்க பாருங்களேன். ஆரம்பத்துல இருந்தெல்லாம் நீங்க பார்க்க வேணாம். இந்த 2021 தேர்தலை திமுக வின் பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறமா இந்த கடந்த 4.5 வருஷமா பொன்முடி அவர்களுடைய அரசியல் பாதையை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். முதல்ல திரு பொன்முடி அவர்கள் இந்த கல்வித்துறையினுடைய அமைச்சரா இருந்தாரு, உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அவர் பேசின ஒரு சில பல பேச்சுக்களால அவருடைய அந்த பதவியை பறிச்சுட்டு, அந்த ஒரு பொறுப்பை பறிச்சுட்டு அவருக்கு வனத்துறையை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆக்சுவலா அத மாதிரி பவர் இல்லாத ஒரு இலாக்காவை கொடுத்திருந்தாங்க இல்லையா, அதுவே ஓரங்கட்டுறதுக்கு சமந்தான். ஏன்னா அந்த வனத்துறையானது பெருசா பவர் இல்லாத ஒரு இலாக்கா. அதுக்கப்புறமா திரு பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் குறித்து ரொம்ப ரொம்ப ஆபாசமா பேசியிருந்தாரு, முகம் சுழிக்கிற வகையில பேசியிருந்தாரு. அதனாலேயே இருந்த அந்த ஒரு பொறுப்பையும் பறிச்சுட்டாங்க.
அடுத்தடுத்து எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது, எந்த ஒரு பதவியும் கிடையாது. இப்ப என்னடானா இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்கு. திரு பொன்முடி அவர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அதுல சில வழக்குகள் நிலுவையில வேற இருக்கு. இந்த நேரமா பார்த்து திரு பொன்முடி அவர்களுக்கு சுத்தமா பவரே கிடையாது. சோ கண்டிப்பா திரு பொன்முடி அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், உதயநிதியின் அரசியல் வழிகாட்டி பொன்முடின்னு சொன்னியே, அது மாதிரி யார் சொன்னா, அது மாதிரிலாம் யார் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கா? ஒருவேளை நீ சொல்றது உண்மையா இருந்ததுன்னா அப்படிப்பட்ட பொன்முடி அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு வரும். ஆக்சுவலா உதயநிதியின் அரசியல் வழிகாட்டின்னு நான் சொல்லல, திரு உதயநிதி அவர்களே தான் சொல்லியிருக்காரு.
கலைஞருடைய தம்பி, நம்முடைய தலைவருடைய தளபதி அவர். என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னை தூக்கி வளர்த்தவர் அவர்.
இப்படி எல்லாம் பேசிப்புட்டு இப்போ நடுத்தெருல பொன்முடி அவர்களை இறக்கி விட்டா எப்படி அப்படின்ற மாதிரி பொன்முடியினுடைய ஆதரவாளர்கள் கேட்டுட்டு வராங்க. என்னங்க பண்றது, பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு. அதுதான் இது. கடைசியாக திமுக டெல்லிக்கு போய் பண்ண அற்ப அரசியலை பார்க்கலாம். இந்த திமுக காரங்க எப்படி தமிழகத்துல காசு கொடுத்து கூட்டத்தை சேர்ப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு மெத்தடை டெல்லிக்கு போயும் ஃபாலோ பண்ணிருக்காங்க. டெல்லிக்கு போயும் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு காசு கொடுத்து கூட்டத்தை சேர்த்திருக்காங்க. என்ன ஒரு சின்ன வித்தியாசம், இங்க 500 ரூபாய் கொடுப்பாங்க, டெல்லியில 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது என்ன மேட்டர்னா, இப்ப நிதி ஆயோக் கூட்டம் நடந்திருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு போறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு பறந்திருக்காரு. கடந்த 3 நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகவே இல்லை. ஆனா இந்த முறை தமிழகத்துல தொடர்ந்து இடி ரைடு நடந்துட்டு இருக்கு, விசாரணைகள் கடுமையாக நடந்துட்டு இருக்கு, தலைமை குடும்பம் வரைக்கும் விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்து போய் தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போயிருக்காரு. அங்க போய் மோடி அவர்களையும் மற்ற மத்திய அமைச்சர்களையும் பார்த்து சமாதானப்படுத்துறதுக்காக தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் எதிர்கட்சிகள் சில குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அவங்க சொல்றதும் லாஜிக்கா தான் இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். என்ன இருந்தாலும் அவர் இப்போ இந்த கூட்டத்துக்கு போயிட்டாரா, இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டாரா, அது வரைக்கும் சந்தோஷம். என்னதான் டெல்லிக்கு இவங்க போயிருந்தாலும் இங்க எப்படி சீப்பான அரசியல் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் டெல்லியிலயும் ரொம்ப மலிவான அரசியலை இவங்க பண்ணிருக்காங்க.
அப்படி காட்டு நல்லா. 1000 ரூபா
1000 ரூபா தான் கொடுத்தாங்க. கம்மியாக இருக்குல்ல?
பஸ்ஸில் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பைசா கொடுத்து போனாலும் இவங்களை பார்க்க முடியாது.
கை கொடுப்பாரா உங்களுக்கு? கை கொடு
கையெல்லாம் கொடுக்க மாட்டாரு, ஒன்றும் இல்லை.
கேளுங்க.
வண்டியில் போய் உக்காந்துக்குவாரு.
பாத்தீங்களா, பஸ் எல்லாம் ரெடி பண்ணி 1000 ரூபாய் தரோம்னு சொல்லி இவங்க எல்லாருமே இவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இவங்களுக்கு எல்லாம் கை கூட கொடுக்க மாட்டாராமா, வெறும் தூரத்துல இருந்து டாட்டா மட்டும் தான் காட்டுவாராமா. இதுக்கு எதுக்குங்க 1000 ரூபாய் கொடுத்து ஆளை சேர்க்கணும்? ஃபர்ஸ்ட் இவரு டெல்லிக்கு போறது மீட்டிங்காக, நிதி ஆயோக் கூட்டத்துக்காக போறாரு. அங்க இவரு இந்த மாதிரி வேலை விஷயமா போகும்போது எதுக்கு இந்த ஜனங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுத்து ஏர்போர்ட்ல வந்து கத்த சொல்லணும்? திமுக வாழ்க, முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ஏன் ஆளை சேர்த்து கத்த சொல்லணும்? இதனால என்ன பிரயோஜனம்? லோக்கல்லயே இவங்களுடைய அரசியலானது பல்லிழிக்குது. இந்த லட்சணத்துல இவங்க இதே மாதிரியான அரசியலை டெல்லியில போயும் பண்றாங்க பாருங்களேன். அப்போ இதே மாதிரியான அரசியலை தான் இவங்க கடந்த காலங்களிலும் பண்ணியிருக்காங்க போல. குவார்டரு, கோழி பிரியாணி 500 ரூபாய் இல்லைன்னா 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுத்து மக்களை ஆள் சேர்த்து கூட்டத்தை காட்டி பாத்தீங்களா எங்களுக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சு அதெல்லாம் சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கிறது. இதுதான் நீங்க சொல்ற திராவிட மாடல் அரசா? இதுதான் திராவிட மாடல் அரசா? ஆனா இவங்கள மாதிரியான திராவிட அரசியல்வாதிகள் மேடையில பிரஸ் மீட் எல்லாம் என்ன பேசுவாங்க? சுயமரியாதை, சமூக நீதி, தந்தை பெரியார், கலைஞர் கருணாநிதி உருவாக்கின கட்சி இந்த திமுக, என் தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், சின்னவர் உதயநிதி ஸ்டாலின். அப்பா ஊபிசுகளா, என்னது இது, இப்படி அரசியல் பண்ணுவீங்க? இதுல கொஞ்சம் கூட கூச்சமே படாம சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் வரைக்கும் உருட்டுறது, உருட்டிட்டே இருக்கிறது. திராவிட மாடலை உலகமே ஃபாலோ பண்ணுது, பிரான்ஸ் ஃபாலோ பண்ணுது, ஜெர்மனி ஃபாலோ பண்ணுது, யூகே ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்லி கூச்சமே படாம உருட்டுறது. இதெல்லாம் பார்த்து எது வழியா சிரிக்கிறதுன்னு சத்தியமா தெரியலடா ஓபிஸ், உண்மையாலே தெரியல. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.